எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் பெற்ற உதவிக்கு கைமாறாக என்ன செய்ய வேண்டும்? உலக புகழ்பெற்ற ஃபுட்பால் பிளேயர் கிறிஸ்டியானோ ரொனால்டோவின் தாயார் ஒரு நாள் அவனை கூப்பிட்டு, நீ உயிரோடு இருப்பதற்கு காரணம் என்ன என்று தெரியுமா என்று கேட்டார். அவன் சொன்னான், எனக்கு தெரியாது என்று சொன்னான். உடனே அந்த தாயார் சொன்னார், நான் மிகவும் வறுமையான குடும்பத்தில் பிறந்தவள். நீ வயிற்றில் இருக்கும் பொழுது நான் டாக்டரிடம் சென்று சொன்னேன், எனக்கு இந்த குழந்தையை பெற்று வளர்ப்பதற்கு பணம் இல்லை, ஆகையால் இந்த குழந்தை வேண்டாம் என்று சொன்னேன். ஆனால் அந்த டாக்டரோ இந்த குழந்தையை பெற்று வளர்ப்பதற்கு நான் உதவி செய்கிறேன் என்று சொல்லி உறுதிமொழி அளித்தார். அதனால்தான் நான் உன்னை பெற்று வளர்த்து இன்று நீ இவ்வளவு பெரிய ஃபுட்பால் பிளேயராக ஆகி இருக்கிறாய். இதற்கு காரணம் அந்த டாக்டர் தான் என்று சொன்னாள். உடனே ரொனால்டோ அந்த டாக்டர் எங்கிருக்கிறார் என்று தேடி அலைந்து கண்டுபிடித்து தன்னுடைய நன்றியை காணிக்கையாக அந்த டாக்டருக்கு செலுத்தினான். ஆண்டவரும் கூட நமக்கு பல உதவிகளை சிறு வயது முதல் நமக்கு செய்திருக்கிறார். அந்த உதவிகளை எல்லாம் நாம் மறக்காமல் எப்பொழுதும் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்த முற்படுவோமா?